தமிழ் சினிமாவில் வில்லன், குணச்சித்திர நடிகர், ஹீரோ என எந்த ரோல் கொடுத்தாலும் அசால்ட்டாக நடித்து அப்ளாஸ் வாங்கும் ஒரு நடிகர் என்றால் அது vijay சேதுபதி தான். அவரின் 50வது படம் மகாராஜா. இப்படத்தை குரங்கு பொம்மை படத்தின் இயக்குனர் நித்திலன் இயக்கியுள்ளார். இப்படத்தில் vijay சேதுபதியுடன் அபிராமி, மம்தா மோகன்தாஸ், நட்டி நடராஜ், அனுராக் காஷ்யப் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. உலகம் முழுவதும் மகாராஜா திரைப்படம் 1915 ஸ்கிரீன்களில் வெளியாகுவதாக சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் பெரிய ஹீரோக்களுக்கு கூட 50வது படம் பெரிய அளவில் வெற்றியை கொடுக்காது. இனி ஹீரோவாக தான் நடிப்பேன் என vijay சேதுபதி சபதம் எடுத்த பிறகு ரிலீஸ் ஆகியிருக்கும் படம் மகாராஜா. இந்த படம் இன்று ரிலீஸ் ஆகியிருக்கும் நிலையில் அதன் முழு விமர்சனத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். நடுத்தர வயது மதிக்கத்தக்க vijay சேதுபதி ஒரு சலூன் கடை வைத்திருக்கிறார். படத்தின் தொடக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் போகும் vijay சேதுபதி அங்குள்ள போலீஸ்காரர்களிடம் தன்னுடைய லட்சுமியை காணவில்லை என கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். போலீசோ லட்சுமி என்றால் யார் என்ன என்று கேட்க அதற்கு பல விதங்களில் மழுப்பும் vijay சேதுபதி ஒரு வழியாக லட்சுமி யார் என்ற உண்மையை சொல்ல போலீசோ இதற்கெல்லாம் கேஸ் கொடுக்க முடியாது என தட்டி கழிக்கின்றனர். எப்படியாவது போலீஸை இந்த வழக்கை விசாரிக்க செய்ய அவர்களுக்கு 7 லட்சம் ரூபாய் லஞ்சம் தருவதாக vijay சேதுபதி சொல்ல போலீசும் பணத்திற்கு ஆசைப்பட்டு இந்த கேஸை கையில் எடுக்கிறது. யார் அந்த லட்சுமி? vijay சேதுபதி ஏன் அந்த லட்சுமி லஞ்சம் கொடுத்தாவது மீட்க வேண்டும் என துடிக்கிறார். உண்மையில் vijay சேதுபதிக்கு என்னவாயிற்று? அவரது காயங்களுக்கு யார் காரணம் போன்ற கேள்விகளுக்கு விடையாக வந்திருக்கிறார் இந்த மகாராஜா. நாம் ஏற்கனவே பார்த்து பழகிய ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு கதையை எடுத்துக்கொண்டு அதனை தனது சிறப்பான நான் லீனியர் திரைக்கதை மூலம் சுவாரஸ்யமான படமாக கொடுத்து சூப்பர் ஹிட் படமாக இப்படத்தை கொடுத்து கைத்தட்டல் பெற்றிருக்கிறார் இயக்குனர் நித்திலன் சாமிநாதன். முதல் பாதி முழுவதும் மர்மமான முறையில் கதையை நகர்த்தி நக்கலும் நையாண்டியுமாக சிரிக்க வைக்கும்படி பிளாக் காமெடியுடன் கதை நகர்ந்து இரண்டாம் பாதியில் நாம் எதற்கெல்லாம் சிறிது ஏளனமாக இருந்தோமோ அதையெல்லாம் மிக சிறப்பான திருப்பங்கள் நிறைந்த திரைக்கதையோடு ஒவ்வொரு முடிச்சுகளாக அவிழ்க்கும் பொழுது மிக மிக சீரியஸான ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் படம் பார்த்த அனுபவத்தை இந்த மகாராஜா கொடுத்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாம் பாதி நாம் எதிர்பாராத பல்வேறு ட்விஸ்டுகளை உள்ளடக்கி காட்சிக்கு காட்சி ஆச்சரியங்களையும் சுவாரஸ்யத்தையும் கூட்டி முடிவில் நெகிழ்ச்சியான த்ரில்லர் படமாக படம் நிறைவடைந்து தியேட்டரில் கைத்தட்டல்களை பெற்றிருக்கிறது. vijay சேதுபதி கெரியரிலே இது ஒரு சிறந்த படமாக அமைந்திருக்கிறது. vijay சேதுபதி வழக்கம் போல் தன்னுடைய ட்ரேட்மார்க் நடிப்பின் மூலம் இப்படத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கிறார். தனக்கு என்ன வருமோ அந்த நடிப்பை இந்த படத்தில் மிக சிறப்பாக கையாண்டு அதற்கேற்றவாறு கதையும் திரைக்கதையும் அதற்கு உதவி செய்து படத்தையும் வேறு ஒரு தளத்திற்கு கொண்டு செல்ல உதவி இருக்கிறது. இவருக்கும் போலீசுக்குமான கெமிஸ்ட்ரி சிறப்பாக அமைந்தது படத்திற்கு பிளஸ் ஆக அமைந்திருக்கிறது. படத்தில் vijay சேதுபதி மட்டுமல்லாது உடன் நடித்த மற்ற நடிகர்களும் மிக சிறப்பாக நடித்து படத்தை வெற்றி படமாக மாற்ற உதவி செய்துள்ளனர். நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் அனுராக் காஷ்யப் வில்லத்தனத்தில் மிரட்டியிருக்கிறார். ஆரம்பத்தில் பயமுறுத்தி இறுதி காட்சிகளில் நெகிழவும் செய்திருக்கிறார். போலீசாக நடித்திருக்கும் நட்டி சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய வழக்கமான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கும் நட்டி அந்த கதாபாத்திரத்திற்கு எந்த அளவு நியாயம் செய்ய முடியுமோ அதை செய்து ரசிக்க வைத்திருக்கிறார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு சினிமாவில் தலை காட்டியிருக்கும் பாய்ஸ் மணிகண்டன் ஒரு நல்ல தேர்வு.
சில காட்சிகளை வந்தாலும் கவனம் பெற்றுள்ளார். இதுவரை எந்த படத்திலும் ஏற்காத ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கும் சிங்கம்புலி அதை சிறப்பாக செய்து இறுதி கட்ட காட்சிகளில் பார்ப்பவர்களுக்கு வெறுப்பை கொடுக்கும்படியான கதாபாத்திரத்தில் நடித்து கவனம் பெற்றிருக்கிறார். நாயகி மம்தா மோகன்தாஸ், அபிராமி மற்றும் திவ்ய பாரதி ஆகியோர் சில காட்சிகளில் வந்தாலும் அவரவர் வேலையை சிறப்பாக செய்து படத்திற்கு வலு சேர்த்திருக்கின்றனர். vijay சேதுபதியின் மகளாக நடித்திருக்கும் சிறுமி சிறப்பாக நடித்து கவனம் பெற்றிருக்கிறார். சிறப்பு தோற்றத்தில் வரும் பாரதி ராஜா அனுபவ நடிப்பால் கவர்கிறார். மற்றபடி முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த அனைவருமே அவரவர் வேலைகளை மிக மிக சிறப்பாக செய்து படத்தை கரை சேர்க்க பெருமளவு பங்களிப்பு கொடுத்துள்ளனர். படத்தின் முதல் பாதியில் விறுவிறுப்பு இல்லாதது பெரிய மைனஸாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு சில இடங்களில் லாஜிக் மிஸ்டேக்குகள் மற்றும் டப்பிங் குளறுபடி இருக்கிறது. முதல் பாதியை பார்த்து முடிக்கும் அளவுக்கு பொறுமை இருந்தால் ஒரு தரமான படத்தை பார்த்த திருப்தி படம் முடியும் போது கிடைக்கும். படத்தின் ஒளிப்பதிவு மற்றும் இசை பெரிய பிளஸ் ஆக அமைந்திருக்கிறது. மீண்டும் தமிழ் சினிமாவின் மகாராஜா படத்தின் மூலம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துவிட்டார் vijay சேதுபதி.